கடற்படை பயிற்சி அதிகாரி சூசை மாணிக்கத்தின் மரணம், புக்கிட் அமான் சுயேட்சை குழு விசாரணை நடத்த வேண்டும், குடும்பத்தினர் கோரிக்கை. சிறுமி அல்பர்டைன் கடத்தல் வழக்கு, வேலையில்லாத ஆடவன் மீது 8 குற்றச்சாட்டுகள். ஜோஹூரில் அட்டைப்பெட்டி தயாரிக்கும் இயந்திரத்தில் சிக்கி நேபாள ஆடவரின் கால் நசுங்கியது. தாய்லாந்து பேட்மிண்டன் விளையாட்டாளருடன் புகைப்படமும் பதிவும் போட்டதில் எந்த தவறும் இல்லை, கூறுகிறார் ஹானா யோ. விமான பணிப்பெண் வேலை வாய்ப்பு மோசடி, குற்றத்தை மறுத்தார் முடித்திருத்தும் நபர்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தேசிய ஒற்றையர் பேட்மிண்டன் விளையாட்டாளர் லீ ஜி ஜியாவை அரையிறுதி ஆட்டத்தில் வீழ்த்திய தாய்லாந்து ஆட்டக்காரர் குன்லாவோட் விதிசானுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சரான ஹனாயோ தற்காத்து பேசியுள்ளார். சிறந்த விளையாட்டு உணர்வோடு அந்த புகைப்படம் எடுத்துக் கொண்டதாக தமது முகநூலில் அவர் பதிவிட்டுள்ளார். பதக்கத்தை வெல்வது மட்டுமே நோக்கமில்லை, மாறாக நமது இளைய தலைமுறையினரிடையே ஆரோக்கியமான விளையாட்டு கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் நோக்கத்திலேயே தாய்லாந்து விளையாட்டாளருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டேன். நாம் தோல்வியற்றவர்கள் அல்ல. இதனால் நமது எதிரணி போட்டியாளரின் பலத்தை அங்கீகரிப்பதாக உணர்ச்சி வசப்பட வேண்டியதில்லை என அவர் தெரிவித்தார். ஒலிம்பிக் விளையாட்டு என்பது திறன், மரியாதை மற்றும் நட்பு ஆகிய பண்புகளை மதிக்க வேண்டும் என்பதோடு விளையாட்டு திறன் என்பது தோல்வியை ஏற்றுக்கொள்வது மற்றும் போட்டியாளர்களின் வெற்றியை மரியாதையுடன் ஒப்புக்கொள்வதாகும் என ஹனாயு சுட்டிக்காட்டினார். இளைஞர்கள் நல்லதை பாராட்டுவதற்கு தைரியமாக இருக்க வேண்டும். அதோடு வாழ்க்கையின் விலை மதிப்பற்ற பாடங்களை கற்பிக்கும் விளையாட்டுகளில் பங்கேற்க பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை ஊக்குவிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். சிறந்த விளையாட்டுணர்வை கொண்டிருந்தால் அவர்கள் மேலும் வலுவடைவார்கள் என்றும் ஹனாயு தெரிவித்தார்.
6 ஆண்டுகளுக்கு முன் அரச மலேசிய கடற்படையில் இணைந்த ஒரு வாரத்திலேயே இறந்த தங்களது மகன் சூசை மாணிக்கத்தின் மரணம் ஒரு கொலை என ஈப்போ உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதால் அது குறித்து சுயேட்சை அதிகாரிகளை கொண்டு புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகம் விசாரணை நடத்த வேண்டும் என அவரது குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். போலீஸ் அதிகாரி ஒருவரின் தலைமையில் சுயேட்சையான குழு வெளிப்படையாக விசாரணை நடத்த வேண்டும் என புக்கிட் அமான் போலீசிற்கு தங்களது வழக்கறிஞர் ஜைட் மாலிக்குடன் சூசை மாணிக்கம் குடும்பத்தினர் இன்று மகஜர் சமர்ப்பித்தனர்.
ஒரே வாரத்தில் இறந்துட்டார்.
ஆனால் அங்கே போய் பார்க்குறப்ப எல்லாமே மூடி மறைச்சிருக்காங்க. எங்களுக்கு தெரியாது. அடக்கம் பண்ண பிறகு தான் எங்களுக்கு தெரியுது அதில் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்குன்னு. ஸோ அது முறைப்படி மஞ்சோங் போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு நான் ரெப்போர்ட் பண்ணேன். அதை அவங்க கொஞ்சம் கூட கவனிக்கலை, என்னை கூப்பிடவே இல்லை. ஸோ அதன் பிறகு நாங்கள் சுவாக்கம்மில் போய் முறைப்படி பதிவு பண்ணி அந்த கேஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஹைகோர்ட் ஈப்போவில் வந்து இது ஒரு கொலைன்னு சொல்லி அவங்க ஒரு ரெப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ நாங்கள் அதாவது புக்கே அம்மானில் வந்து அந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு அவங்க தான் விசாரிக்கணும். எனக்கு ஒரு நல்ல பதில் வரணும், ஜஸ்டிஸ் வேணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இதனிடையே தமது சகோதரர் சூசை மாணிக்கம் கடற்படை பயிற்சி தளத்திற்கு அனுப்பிய ஒரு வாரத்தில் இறந்தது தொடர்பாக முதலில் அதிகாரிகள் கூறிய தகவலை தாங்கள் நம்பியதாகவும், இப்போ உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த பின்னர்தான் இந்த விவகாரம் கொலையாக அறிவிக்கப்பட்டதால் அந்த முடிவை எங்களால் ஜீரணிக்க முடியவில்லை என சூசை மாணிக்கத்தின் சகோதரர் சார்ல்ஸ் தெரிவித்தார்.
லைஃப்பில் வந்து நாங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். இமோஷனலையும் சரி, ஃபிசிக்கலையும் சரி, நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். அந்த 6 வருஷத்தில் வந்து வயதான எங்கள் அப்பா 70 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் எங்கள் அம்மா அவங்க வீட்டில் இருக்காங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கேஸ்னாலே அவங்க ரொம்ப அதிகமாக மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த நம்ம என்னோடய தம்பி இறந்த ஒரு தம்பியை வந்து நாங்கள் வந்து 2018 அனுப்புகிறப்ப ஒரு முழு நம்பிக்கையாக ஒரு எதிர்பார்ப்போட நாட்டுக்கு வந்து அவர் சேவை பண்ணுவார் அப்படின்னு. ஏன்னா யாருமே அவ்வளோ சீக்கிரம் அந்த ஒரு நேவிக்கு அனுப்பணுனாலே அவங்க பையனை அனுப்பணுமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். ஸோ நாங்கள் வந்து துணிஞ்சு அனுப்பணும் அந்த ஒரு நம்பிக்கையில். ஆனால் இந்த தீர்ப்பு இந்தமாரி வந்தே கூட எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ இதில் சம்மந்தப்பட்டவங்க, டிஎல்டிஎம்மில் சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் பிடிஆர்எம் டிரான்ஸ்பேரண்டாக இப்போ உள்ள அரசாங்கம் நல்ல நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்கள் ரொம்ப நம்புகிறோம், எதிர்பார்க்குறோம். இனிமேல் இந்த இறப்பு நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சூசை மாணிக்கம் மரணம் தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என புக்கிட் அமான் போலீஸ் தலைமையகத்தில் வழங்கப்பட்ட மகஜரில் அரசியல் கட்சிகளுடன் சுவாக்காம் உட்பட பல்வேறு அரசு சார்பற்ற இயக்கங்களும் கையெழுத்திட்டுள்ளதாக சூசை மாணிக்கம் குடும்பத்தினரின் வழக்கறிஞர் ஜயித் மாலிக் கூறினார்.
Pada hari ini, pihak kami mengambil langkah pertama ya, dengan menyerahkan memorandum kepada pihak Ketua Polis Negara untuk memastikan suatu siasatan akan dijalankan. Kerana ini perkara yang serius. Ini adalah verdict of homicide. Ya. Homicide maknanya orang tu mati disebabkan orang lain. Takkan tidak ada siasatan yang akan dijalankan lanjutan daripada keputusan tersebut.
Pihak keluarga telah bertungkus lumus, ya, terpaksa menjalani proses inquest sejak 2008, selama lebih kurang 6 tahun, ya, dan akhirnya telah mendapat jawapan kepada salah satu persoalan mereka, iaitu kenapa Soosaimanicckam, seorang yang hanya berumur 27 tahun, masuk seminggu dalam camp Navy training tu, boleh meninggal dunia secara tiba-tiba. Dan jawapan tersebut telah dia jawab dan kita tahu ada pihak-pihak yang bertanggungjawab. Jadi oleh itu pihak polis haruslah mengambil serius perkara ini, ya. Dan kami juga dalam memorandum itu, kami tak nak, kami ingin pihak Bukit Aman sendiri yang siasat. Kami ingin pasukan siasatan yang ditubuh untuk menjalani siasatan ni, satu badan yang bebas yang boleh memastikan tidak ada influence ataupun akan memastikan siasatan ini dijalankan secara telus lah dan menyeluruh. Dan kami juga minta siasatan tersebut mempertimbangkan verdict of homicide yang diberikan oleh Mahkamah Tinggi Ipoh. Oleh itu, laporan yang dibuat oleh pihak keluarga adalah siasatan di bawah Seksyen 302 Kanun Keseksaan, ya, untuk murder. Kerana verdict homicide itu telah menunjuk, memberi arah kepada seksyen tersebut. Jadi siasatan haruslah jika dipertimbangkan keputusan Mahkamah Tinggi itu haruslah mengikut arah tersebut, ya.
சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்பதால் சூசை மாணிக்கம் மரணத்தில் சம்பந்தப்பட்டவர்களை நீதியின் முன் நிறுத்தும்படி அவரது தந்தை ஜோசப் மட்டுமின்றி மகஜர் வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அரசு சார்பற்ற இயக்கங்களைச் சேர்ந்தவர்களும் கேட்டுக் கொண்டனர். 6 வயது சிறுமி ஆல்பர்டைன் லியோ ஜியாஹுய் கடத்தல் தொடர்பில் வேலை இல்லாத ஆடவன் மீது இன்று ஜொகூர் பாருவில் உள்ள 2 வெவ்வேறு செஷன்ஸ் நீதிமன்றங்களில் குற்றம் சாட்டப்பட்டது. அச்சிறுமியை கடத்தியது, அடைத்து வைத்தது, பாலியல் துன்புறுத்தல் கொடுத்தது உள்ளிட்ட 8 குற்றச்சாட்டுகளை அவ்வாடவன் எதிர்நோக்கியுள்ளான். அது தவிர சிறார் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான படங்களையும் வீடியோக்களையும் வைத்திருந்ததாகவும் அவன் மீது குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் 31 வயதான லியாங் வின்சூன் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்து விசாரணை கோரினான். 8 குற்றச்சாட்டுகளுக்கும் சேர்த்து 50,000 ரிங்கிட் ஜாமீனில் அவன் விடுவிக்கப்பட்டான். சாட்சியை தொந்தரவு செய்யக்கூடாது, மாதா மாதம் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு சென்று கையெழுத்திட வேண்டும், அனைத்துலக கடப்பிதழ் இருந்தால் அதனை நீதிமன்றத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என கூடுதல் நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டன. ஜொகூர் பாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் 8 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட நிலையில் குற்றவியல் சட்டத்தின் 292வது பிரிவின் கீழ் மேலும் 7 குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்வதற்காக அவன் கூலாய் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டான். விமான பணிப்பெண்ணாக வேலை வாங்கித் தருவதாக கூறி பெண் ஒருவரை ஏமாற்றிய குற்றச்சாட்டை மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் முடித்திருத்துனர் ஒருவர் மறுத்துள்ளார். 37 வயதான தான் சுன் ஹோய் என்னும் அந்த முடித்திருத்துனர் கடந்த ஆண்டு சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் விமான பணிப்பெண்ணாக வேலை வாங்கி தருவதாக 38 வயது பெண் ஒருவரை ஏமாற்றியுள்ளார்.
பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணிடமிருந்து 3,58,015 ரிங்கிட்டையும் அவர் பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 10 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பிரம்படி அல்லது அபராதமும் விதிக்கப்படலாம். இதனிடையே குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றத்தை மறுத்து வாதிட்டதோடு தனது வயதான பாட்டிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் 5,000 ரிங்கிட் பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் அனுமதித்தது. இந்த வழக்கு செப்டம்பர் 12ஆம் தேதி மீண்டும் செவிமடுக்கப்படும். அட்டை பெட்டி தயாரிக்கும் இயந்திரத்தில் சிக்கி நேபாள தொழிலாளியின் கால் நசுங்கியது. ஜொகூர் மூவாரில் பாரிட் ஜாவா தொழிற்பேட்டை அருகே இன்று அதிகாலை 1 மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. அட்டைப்பெட்டி தயாரிக்க பயன்படுத்தும் காகிதம் ஓடிக்கொண்டிருந்த ட்ரோலர் இயந்திரத்தினுள் சிக்கியதால் அதனை அவர் அகற்ற முயன்ற போது அவரின் கணுக்கால் அதில் சிக்கிக் கொண்டது. அவரின் முதலாளி விரைந்து செயல்பட்டு இயந்திரத்தை நிறுத்திய நிலையில் அங்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் சிறப்பு கருவிகளை கொண்டு அந்த இயந்திரத்தின் இரும்பை வெட்டி அத்தொழிலாளியின் காலை வெளியே எடுத்தனர். சிகிச்சைக்காக அவர் உடனடியாக மூவார் சுல்தானா பாத்திமா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் படுமோசமாக நசுங்கியதால் 32 வயதான அந்நபரின் இடது கணுக்காலை வேறு வழியின்றி மருத்துவர்கள் அகற்ற வேண்டியதாயிற்று.